நடிகர் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் அறிமுகமான அபூர்வ ராகம் படத்தில் கமல்ஹாசன் தான் ஹீரோ. அதாவது ரஜினி சினிமாவில் அறிமுகமாகும் போதே கமல் பெரிய ஸ்டாராக இருந்தார். இது ரஜினிக்கும் தெரியும். அதன் பின் தொடர்ந்து கமலுடன் இணைந்து படங்களில் நடித்தார் ரஜினி. ஒரு கட்டத்தில் இருவரும் பேசி முடிவெடுத்துவிட்டு தனித்தனியாக பிரிந்து நடிக்க துவங்கினர். திரையுலகில் இருவரும் போட்டி நடிகர்களாக இருந்தாலும் நிஜ வாழ்வில் நல்ல நண்பர்களாகவே இருந்து வருகிறார்கள். சினிமாவில் இப்படி இரண்டு நடிகர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக நண்பர்களாக இருப்பது என்பது அரிதிலும் அரிது. ஒரு மேடையில் என்னையும் ரஜினியையும் போல நண்பர்கள் சினிமாவில் யாரும் கிடையாது என சவாலை விட்டார் கமல்ஹாசன். அந்த அளவுக்கு இருவரின் நட்பும் தொடர்ந்து வருகிறது. கமல்ஹாசனின் பல படங்களை பார்த்துவிட்டு நள்ளிரவில் வீட்டுக்கே போய் பாராட்டி விட்டு வந்தவர்தான் ரஜினிகாந்த். கமல் நடித்த ஹேராம் படத்தை இருபது முறைக்கு மேல் பார்த்திருக்கிறார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் எப்போதும் வியந்து பார்க்கும் நடிகராக கமல்ஹாசன் எப்போதும் இருக்கிறார். பல சினிமா விழாக்களில் இருவரும் பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். இந்நிலையில் இந்தியன் டூ படத்தின் இசை வெளியீட்டு விழா வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இந்த விழாவுக்கு வர வேண்டும் என ரஜினிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் சங்கர். ஆனால் அங்கு முழுக்க கமல் ரசிகர்கள் இருப்பார்கள். நான் எதையாவது பேசி கமல் ரசிகர்கள் ஏதாவது கமெண்ட் அடித்தால் அது எனக்கும் சங்கடமாகிவிடும், கமலுக்கும் சங்கடமாகிவிடும் சொல்லிவிட்டாராம் ரஜினிகாந்த். அதே நேரம் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கிரிக்கெட் வீரர் தோனியை வரவழைக்கும் முயற்சியில் சங்கர் ஈடுபட்டிருக்கிறார். தோனி சமீபத்தில் ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை துவங்கினார். எனவே இந்தியன் டூ விழாவில் அவர் கலந்து கொண்டால் ஆச்சரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.